I know you're scared, you wanna hide away sometimes. I know you heard from everyone telling you lies. I bet you just wanna lose your mind. I know you heard, I know you heard. Let it out, let it out, just feel it. Let it out, cry it all out to me. When you're down, when your heart stops beating, you got me, you always got me. Oh, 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 oh. Hold you forever, chase away all of your bad dreams. You got me, you always got me.
So magic show வந்திருக்கிறோம். 30 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு மேஜிக் மேனே காணோம்.
அவர் இல்லாத மேஜிக் போல.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, என் அன்பா.
Welcome to KalaiAnand Vlogs. இந்த வீடியோ பதிவில் வேலூரில் எக்ஸிபிஷன் வந்திருக்குங்க, பொருட்காட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்களே நேரில் போயிட்டு பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கூடவே அழுத்திடுங்க. இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா வேலூர் குரல் சிலம்பு தேட்டர் ஆப்போசிட்டில் இருக்குங்க, மாங்காமண்டி பக்கத்தில்.
எவ்வளோ பாஸு?
20 ரூபாய் sir.
Bike parking 20 rupees charge பண்ணியிருந்தாங்க. சரி, டிக்கெட் வாங்கலாம்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்க போயிருந்தோம். டிக்கெட் வந்து 70 ருபீஸுங்க. ஒரு ஆளுக்கு 70 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது 5 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் கிடையாது, ஃப்ரீ தான் அவங்களுக்கு. வெளியே என்ட்ரன்ஸில் ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக ஒரு ஈகிளை வந்து செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அதுக்கிட்ட இருந்து. நம்ம வீக் டேஸில் போயிருந்தோம். வீக் டேஸில் போனதுனால க்ரௌடு இல்லைங்க, கூட்டம் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. வீக்கெண்டில் வந்து கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம வந்து வீக் டேஸில் போயிருந்தோம். வீக் டேஸில் பார்க்கும்போது நிறைய சுற்றி பார்க்கறதுக்கெல்லாம் நம்ம நேரம் கிடைக்கும் அப்படின்றதுனால சரி அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு வாங்க. நீங்களே வந்து இடத்துல போய் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுப்போம்.
எவ்வளோ அது செட்டு? இது டேங்க்
150 ரூபாண்ணா.
150 ரூபாவா? ஆ,
ஃபிஷ் பேக்கெட் 100 ரூபா தாண்ணா.
6 மீன் 100 ரூபா வருண்ணா.
6 மீன் 100 ரூபாண்ணா. ஜோடி வாங்கினா 50 ரூபாண்ணா.
இல்லைண்ணா 400ண்ணா.
எவ்வளோ அது?
400ண்ணா.
400.
டேங்க்கு ஃபிஷ்ஷு ஸ்டோன் வரும்.
ஆ
இது 250 வரும்ண்ணா. பவுலே ஃபிஷ்ஷு ஸ்டோன் வரும். பவுல் வேணா போய்
ஆ
வீட்டுக்கு தெரியாம வந்துக்கிறானா, போட்டோலாம் எடுத்து போட்டுற போறீங்கன்றான்.
ம்
மாட்டி என்ன அவ்வளோதான் ஊரா. இங்கே வந்துடும், தொடப்படுத்து இங்கே வந்துடும் வீட்டில்.
அங்கேருந்து வந்து சாப்பாடெல்லாம் இவங்களே ப்ரொவைடு. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலேஜ் எப்படின்னா காலேஜ் லீவ் போட்டு வருங்க நாமக்கல்ல.
எங்க நாமக்கல் எந்த காலேஜ்?
கர்நாடகா வச்சு
என்ன காலேஜ்?
நாமக்கல்ல படிக்கிறான் ஸ்டூடெண்ட்டு.
அண்ணா அண்ணா யாரா பிளாக் மெயிலாம் பண்ணுறீங்க?
இதுக்கப்புறம் நிறைய ஸ்டால்ஸ் தான். ஸோ வீடியோ கேம் ஸ்டாலு, அப்புறமாட்டுக்கு வேறு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ உள்ள என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே ஜுராசிக் வேர்ல்டு, அதாவது ஜுராசிக் வேர்ல்டு நிறைய அந்த செட் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் ஆர்டிஃபிஷியலாக தான், குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை, விளம்பரம் பயங்கரமாக கொடுத்துருந்தாங்க.
அதே இது உள்ளே வச்சு அழுத்துனீங்கன்னா ரவுண்டாக வந்துடும். திரும்ப இன்னொரு வாட்டி உள்ளே வச்சிங்கன்னா ஃபிங்கர் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இது எந்த காய்கறியாக இருந்தாலும் முள்ளங்கி, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பீட்ரூட்டு எல்லா காயுமே ரெண்டாக கட் பண்ணிங்க. ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு உள்ளுக்குள்ளே வைங்க. அப்படியே அழுத்துங்க, நீளமாக வந்துக்கிட்டே இருக்கும். செகண்ட் டைம் போடுங்க, ஆம்லெட்டுக்கு பொரியலுக்கு வெட்டுற மாதிரி நைஸாக வந்துகிட்டே இருக்கும். ஒன்று போதுமா? ரெண்டு தடவை ஆகும்.
எவ்வளோ அது?
100 ரூவாண்ணா, 100 ரூவா.
ஆ,
இது சேஃப்டி லாக்குக்கா. இந்த லாக்கு மட்டும் வெளியே எடுத்துருங்க. இந்த லாக்கு வெளியே எடுத்துகிட்டு அப்படியே நடுவில் வைங்க. அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பாட்டு ஈஸியாக கட் ஆகிட்டே இருக்கும். நான் இப்படி சில்லறையாக இருந்தால் போடுங்களேன்.
இன்னும் ஒரு வாரத்தில் உடஞ்சிரும்.
ஒரு அத்தி பழத்தில் போட்டு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா மிக்ஸ்டாக வரும். கருப்பு கவுனி அரிசி இருக்குது, பனங்கருப்பட்டியில் போடுறது, இளநீர் அல்வா இருக்குது.
லாஸ்ட்டாக 93. ஸோ ஹை செக் பண்ணியாச்சு. பரவாயில்ல, மோஸ்ட் ஆஃப் செக் பண்ணிட்டாவே ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்ணாடி ஸ்பெக்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, நல்ல ரெஸ்பான்ஸு, நல்ல சூப்பராக பண்ணாங்க. இந்த பொருட்காட்சி வந்தேன்டா. ஆ ஆ இங்கே வேலூர் வந்தோம். இது எப்படி கேம் இது?
இது வந்து 3 பால் வந்து கரெக்டாக வந்து அந்த இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பொம்மை ஃப்ரீயாக வரும். அந்த பொம்மை 100 ரூபா 150 ரூபா வரும்.
ஆ ஆ
100 ரூபா 150 மதிப்பு உங்களுக்கு 30 ரூபாயில கிடைக்கும். 3 பந்து 30 ரூபா. அது 30 ரூபா சார்.
இது எவ்வளோ பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு? 30 ரூபா.
ஆமாம் ஆமாம். நீங்கள் சின்ன கரெக்டாக அது விழுவும்.
ஓ, விழுந்து ஏந்திரும் போல் தெரியுது.
இல்லை இல்லை, விழுந்துடும். பொறுமையாக கரெக்டாக போட்டீங்கன்னா அதுக்கு.
ஸோ நம்ம ட்ரை பண்ணலாம். அது விழுதோ விழலையோ நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பிடிங்க, எடுங்க.
லைட் பொறுமையாக மெழுக்கா அந்த ஓரமாக போடுங்க. பொறுமையாக போடுங்க.
இதில் ட்ரிக்ஸ் என்னன்னா ஜம்ப் ஆயிடுது, ஆனால் விழுது. நம்ம என்ன பிளான் பண்ணியிருப்போம், அவ்வளோ பெருசாக இருக்குது, அதில் பால் ஈஸியாக விழுந்துரும்னு கணக்கு தான் பண்ணுவோம். ஆனால் ஜம்ப் ஆயிடுது, இதுதான் இது.
ஜம்ப் ஆயிடுது.
ஆனால் இதே நேக்கா போடலாம்.
அது போடலாம்.
என்ன போட்டிருக்காங்க இது முன்னாடி
போட்டிருக்காங்க. சின்ன பசங்க 3 பேர் போட்டிருக்காங்க.
பாருங்க.
ஒரு இது வரைக்கும் ஒரு 4-5 கிஃப்ட் வாங்கியிருக்காங்க அவங்க போட்டு.
எல்லாமே ட்ரிக்ஸ் தான், நல்லா இருக்கு. ஆனால் ஓகேம்மா.
Okay, thank you thank you.
நான் விளையாண்டாலே ப்ரைஸ்னா உருட்டா ப்ரைஸ்னா ட்ரை பண்ணீங்களா?
இது என்ன கேம் ரூல்ஸ் சொல்லுங்க.
6 பால் தருவேண்ணா. நீ போகிற பால் டோட்டல் பண்ணி என்ன நம்பர் வருதோ அது ப்ரைஸ்.
ஆ கவுண்ட் பண்ணி இல்லை எல்லாம் வாங்கிட்டு வந்தோம், காசெல்லாம் கஞ்சினே வருது, வீடியோக்கு மட்டும் எடுத்துக்கிறோம். ஸோ டெல்லி அப்பளம் வந்து 50 ரூபா, பானிபூரி 50 ரூபா. ஆனால் எக்ஸிபிஷனுக்கு வந்தால் டெல்லி அப்பளம் இல்லாத எக்ஸிபிஷனே கிடையாது, அதுதான் ஹைலைட்டு. ஆனால் என்ன ஒன்றுனா 50 ரூபா சொல்கிறாங்க, அது ரொம்ப அதிகம் பானிபூரி ரேட்டு. சரி அடுத்தது பார்க்கலாம் வேறு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. எவ்வளோ நூடுல்ஸு?
70 ரூபாண்ணே.
70. நூடுல்ஸ் விலை 70 ரூபாய். இங்கே என்ன இருக்குது? Rose milk. இப்போல்லாம் ரோஸ் மில்க்கு 40 ரூபாய்க்கு பெரிய பெரிய ஜக்கில் தராங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரிலாம் கிடையாது. என்னங்க இருக்குது அதில்? வாட்டர் பாட்டிலா? ஓ soda. Oh vision 3D show. 3D show எல்லாத்துக்கும் காசு கொடுத்து நம்ம உள்ளே போனோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்னா நிறைய செலவு பண்ணோம். அவ்வளோ வருமானம் நம்ம சேனலில் இன்னும் வரல. இன்னும் அரண்மனையாமே
சாத்தான் கிளி அரண்மனை.
எவ்வளோங்க என்ட்ரன்ஸு? 40 ரூபாவா? 40 ரூபாய் என்ட்ரன்ஸு. இதுவும் 40 ரூபாவாக்கா? ஸோ 3D show போடுவாங்க. ஸோ பேய் அரண்மனை ஆல்ரெடி 70 ரூபாய் கொடுத்ததுக்காக வயிறு எரிஞ்சுன்னு வராங்க. ஸோ அதை தாண்டி இங்கே 100, 200, 500 செலவு பண்ணியிருந்தா.
உங்க இடத்துல கண்டு வியக்குவாங்க. மேஜிக் ஷோ, அதி அற்புத மேஜிக் ஷோ தற்போது அடுத்த காட்சிக்கான டிக்கெட்டுகள் விற்பனையாகிக் கொண்டுள்ளது.
மேஜிக் ஷோவும் இருக்குதுங்க.
டிக்கெட்டுகள்.
ஸோ ரசப்பூரி 50 ரூபாய் ரசப்பூரி. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எடுங்க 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 எடுங்க. சரி, 50 ரூபாய்க்கு ஒர்த்தா? இல்லை, போகலாம் போகலாம்.
இல்லை இவன் நம்ப மாட்டாங்க. இவன் ஊர் மேய்ச்சிட்டு வருதுன்னு. அதனால தான் தேட்டர் போட்டு போயிடலான்னு பார்த்தா தேட்டர் இல்லையே.
இந்த
எக்ஸிபிஷன் பார்த்தோம்னா ஜூன் 28ஆம் தேதியிலேருந்து ஜூலை 24ஆம் தேதி வரைக்கும் நடக்குதுங்க. இந்த வாய்ப்பு நீங்களும் பயன்படுத்திக்கங்க. 70 ரூபாய் என்ட்ரன்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு ஃப்ரீ தாங்க, 5 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. நல்ல என்ஜாய்மெண்ட் இருக்குதான்னு கேட்டோம்னா என்ஜாய்மெண்ட் இருக்குது. பட் ஆனால் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை. பட் ஃபேமிலியோடு வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு நிறைய ராட்டனம் நிறைய இருக்குதுங்க. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் எல்லாருக்கும். முக்கியமாக ஒட்டகம் சவாரி ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. 140 ரூபாய் அடல்ட்ஸ்க்கு, சின்ன குழந்தைங்களுக்கு 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. பெரியவங்களுக்கு 140 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நிறைய ஸ்டால் இருந்துச்சுங்க. ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். ஓகே தான். நிறைய பேர் கிட்ஸுங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய கேம்ஸ் இருக்குது. கேம் விளையாடுறதுல நிறைய ஆர்வம் காட்டுவாங்க. ராட்டனம் நிறைய இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்கும். நைட் டைமில் லைட்டிங் செட்டப்பில் பார்க்குறதுக்கு ஓகேவாக தான் இருக்கும். ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது. பட் ஆனால் நீட்டாக இருக்காது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி.
ஸோ மேஜிக் ஷோ போக போகிறோம். 30 ரூபாய் டிக்கெட்டு.
நம்ம தான் கடைக்கு ஃபர்ஸ்ட்.
இல்லை,
அதோட வழியோலாம் மேஜிக் மேனே இல்லையா?
ஸோ மேஜிக் ஷோ வந்திருக்கிறோம். 30 ரூபாய் டிக்கெட்டு வாங்கிட்டு மேஜிக் மேனே காணோம்.
அவர் இல்லாத மேஜிக் போல.
ஹலோ, பொருட்காட்சியில் இருக்கிறேம்மா, வேலூரில். பொருட்காட்சியில் இருக்கிறேன், லேட்டாகும் வரேன்.
ஆஃப் பண்ணிடுங்க, இதை மட்டும் எடுத்துங்க.
வேலூரில்.
நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்து நல்ல ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.